ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Jayam Cars Branch one and Branch two உடைய ரெண்டு வீடியோ இந்த வீடியோ நான் பார்க்க போகிறேங்க. ஸ்கிப் பண்ணா பாருங்க. திருப்பூர் கோவில்வழி பேருந்து நிலையத்தில் அமைஞ்சக்கூடிய பிரான்ச் ஒன்னோட வீடியோ பார்க்க போகிறோங்க. ஊத்தாங்கரையில் அமைஞ்சக்கூடிய பிரான்ச் டூவோட வீடியோவுமே ரெண்டு வீடியோவுமே பார்க்க போகிறோம். இப்போ பிரான்ச் ஒன்று பார்க்க போகிறோம், அடுத்து பிரான்ச் டூவும் பார்க்க போகிறோம். வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபோர்ட் ஃப்ரீ ஸ்டைல்னா சியாஸ்னா இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஸ்விஃப்ட்னா விடிஐ. ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்னா டைட்டானியம் ஆப்ஷனல் வேரியன்ட். திரும்பவும் ஒரு ஈகோ ஸ்போர்ட் தானே. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனுக்கு. இது ரெனால்ட் குவிட்டுங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒரு ஹோண்டா அமேஸ்ங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வோல்ஸ்வாகன் போலோனா லோகன்னா. இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன். ரெண்டு வண்டி நான் தரமான லக்ஸுரி செடான் வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்கோம். லக்ஸுரி செடான் வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்கோம். நிசான் டீனாங்கண்ணா, ஃபியட் லீனியாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் ஹூண்டா இயான் நம்ம ஒரு கிளான்ஸாங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர்னா. ஒரு டாடா போல்டுங்கண்ணா. நம்ம Jayam Carsல ஒரு டாடா டியாகோங்கண்ணா. இது எக்ஸ்எம் வேரியன்ட்டுங்க, பெட்ரோல் வெஹிக்கிள். ஒரு எட்டியோஸ் கிராஸ்ங்கண்ணா. வந்து பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் டாப் மாடல் வண்டிங்க. ப்ளஸ்ல ஒரு எட்டியோஸ் லிவாங்கண்ணா. பிரான்ச் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லரியானா. இது ஜெட்டக்ஸை ஆப்ஷனல் வேரியன்ட். ரெண்டாயிரத்தி பதினாலு டட்சன் கோனா, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸ்கோடா ராபிட்னா எலகன்ஸ் வேரியன்ட்டு.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Jayam Cars இருக்குங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா கோவில்வழி பேருந்து இருக்குங்க. இன்னொரு பார்த்தீங்கன்னா ஊத்தாங்கரையில் இருக்குது. ரெண்டு பிரான்ச் வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குங்கண்ணா. சூப்பர்ண்ணா. பார்த்தீங்கன்னா நம்ம Jayam Cars வந்து ரெண்டு பிரான்ச் போட்டிருக்கேண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா.
ரெண்டோட லொக்கேஷன் அப்படி சொல்லிருங்க.
ஆனால் நம்ம வந்து திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தாராபுரம் ரோடுனா Kovilvazhi bus stand, bus stand nearby நம்மளோட ஆஃபீஸ் வந்து அமைஞ்சு.
ஓகே,
Jayam Cars branch two வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்னா ஊத்தாங்கரைங்கண்ணா. ஊத்தாங்கரையிலேருந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பைபாஸ்லேயே நம்ம ஆஃபீஸ் மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குங்கண்ணா.
சூப்பர். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து ரெண்டு பிரான்ச்சோட கார்ஸ் பார்க்க போகிறோம்.
ஆனால் கண்டிப்பாங்கண்ணா இந்த நம்மளோட இந்த நியூ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் ஃபஸ்ட் பிரான்ச்லேயும் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே
ஸோ ஊத்தாங்கரையில் இருக்கிற வண்டியும் நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம்ண்ணா இந்த வீடியோவில்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா Jayam Carsல எல்லா காருமே தரமான காருங்க. செலக்ட் பண்ணி தான் எடுப்பாங்க. நான் எந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுக்கணுமா?
ஆனால் எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும்.
ஓகே
ஸோ வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்க. Under parts, suspension, clutch, A C எல்லாமே செக் பண்ணி தான் எடுக்கிறோம்.
ஓகேண்ணா.
ஸோ வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் இஷ்யூ இருக்காது. ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். அந்த கண்டிஷனில் தான் எல்லா வண்டியும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. புது பிரான்ச்சோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குங்க?
ஆனால் பக்கா ரெஸ்பான்ஸ்னா ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ எட்டு வண்டி அப்டேட் பண்ணியிருந்தோம்.
கண்டிப்பாண்ணா.
ஒரே ஒரு வண்டி மட்டும் தான் இருக்குது. மீதி எல்லா வண்டியுமே க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அது போகையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது கலெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் all over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துடலாம்னா. ஸோ ப்ரொஃபைல் கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊத்தாங்கரை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி அந்த மாதிரி லோக்கல் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கும் லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஸோ ரெண்டு பிரான்ச்லேயுமே லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
லோக்கல் ஃபைனான்ஸ் அதாவது சிபில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நல்லா இருக்கிறவங்களுக்கு பேங்க் ஃபைனான்ஸ் கம்பல்சரி சிபில் நல்லா இருந்தால் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துடலாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ஓகே. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பட்ஜெட் பார்க்க போகிறோண்ணா?
ஆனால் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு ஆறு லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு sedan vehicle, hatchback, luxury sedan vehicle வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம்னா. ஸோ பனாரமிக் சன்ரூஃபோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸுரி செடான் வெஹிக்கிள் கம்மி பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கோம். இந்த வாரம் அப்டேட்டில் நல்ல கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கினா ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்க.
பார்த்துடலாங்கண்ணா. அது மட்டும் இல்லாமல் கேட்லாக்கில் ரெண்டு பிரான்ச்சுமே அப்டேட் பண்ணிருங்கண்ணா.
ஆனால் ரெண்டு பிரான்ச்சோட வண்டியும் ஒரே கேட்லாக்கில் நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ அதிலையும் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஊத்தார பிரான்ச்சோடது ஊத்தாரில் இருக்கும், இது திருப்பூரோடது திருப்பூரில் இருக்குங்கண்ணா.
ஓகே. பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாங்க.
ஓகே மக்களே, டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இந்த பிரான்ச்சோட வீடியோ பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் பிரான்ச் பார்க்கலாம். டேரெக்டாக பார்த்துலாமா?
கண்டிப்பாக நான் பார்த்துடலாங்கண்ணா.
வா மக்களே, வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க.
ஆனால் நம்ம திருப்பூர் பிரான்ச்சில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற காரணங்க
ஆனால் ஃபோர்ட் ஃப்ரீ ஸ்டைல்னா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கண்ணா. பெட்ரோல் வெஹிக்கிள்ங்கண்ணா. ஸோ வண்டி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்கும். ஸோ ஃப்ரீ ஸ்டைல் நிறைய பேர் விரும்பி கேட்குற வண்டிங்கண்ணா. வண்டி பாடி லைன், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு ட்ரெண்ட் ப்ளஸ் வேரியண்ட்டுனா டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துருங்கண்ணா.
தெளிவாக இருக்கும்,
கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், ஸோ ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட.
நீட்டாக இருக்கும்.
ஸோ ஏசி எல்லாம் பக்கா சில்னஸாக இருக்கும். பாடி லைனும் பாருங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும்.
டயர் பாயிண்டில் இருக்குங்க.
டயர் பாயிண்ட்டுமே ஒரு எயிட்டி பர்சன்ட் பட்டன் இருக்குங்கண்ணா. எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் இருக்காதுன்னா நீங்கள் ஜஸ்ட் அப்படியே நீங்கள் ரன் பண்ணலாம்.
ஃபோர்டு ஃப்ரீ ஸ்டைல் நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கள்.
நான் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா பெட்ரோல் வெஹிக்கிள். ஸோ வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தான் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸடெல்லாம் இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆனால் தாராளமாக பண்ணிக்கலாம்ண்ணா. ஒரு முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் வந்து ஒரு சியாஸ்னா இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனர்னா, ஜெட்எக்ஸ்ஐ மாடல் வேரியண்ட்டுங்கண்ணா. So petrol vehicle, top model வண்டிங்க. வண்டி அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ வண்டி இன்டீரியர் இருக்கட்டும், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள்னா கீலெஸ் என்ட்ரி வந்துடும். ஸோ பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்கண்ணா. டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்கண்ணா, கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கண்ணா, தரமாக போட்டிருக்கிறாங்க.
நீட்டாக இருக்குது, செமையாக இருக்குங்க.
ஸோ இன்டீரியர்லாம் அவ்வளோ தரமாக இருக்குது. ஸோ ரேர் ஏசியும் வந்துருங்கண்ணா.
பக்கா குவாலிட்டி இருக்கும்.
வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. லோ மைலேஜ் ஓடின வண்டி தானே. ஸோ டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் பட்டன் இருக்கும்.
டயர் பாயிண்டில் பக்கா இருக்கும்.
எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸும் லைவாக தான் இருக்குது. ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷன் தான்.
சூப்பர்ண்ணா. பத்து முப்பது.
ஸோ பாடி லைனில் பாருங்கண்ணா, எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஒரு டாப் எண்ட் மாடலில் ஒரு லோ மைலேஜ் ஓடின வண்டி, நல்ல கண்டிஷனான வண்டி. நான் எடுத்த பத்து பைசா ஒர்க் இல்லைன்னா இதுக்கு நம்ம வாரண்டியே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டி எடுத்தால் நீங்கள் ஜஸ்ட்டாக நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. சியாஸ் கலக்கலாக இருக்குது. ப்ரைஸ் சொல்லுண்ணா.
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. டாப் எண்ட் மாடல்னா வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுறேன். மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணிட்டு வாங்க. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. இதில் நான் தாராளமாக பண்ணிக்கலாம்.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். அடுத்து ரெட் கலரில் செம்ம கலக்கலாக நிற்குதுண்ணா.
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஸ்விஃப்ட்னா விடிஐங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பத்து செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வருஷம் நம்ம வந்து கரண்ட் பண்ணியே கொடுத்துடலாங்கண்ணா. பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி இல்லைங்கண்ணா. வண்டி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஸோ இன்ஜின்லாம் சும்மா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்கண்ணா. நல்ல மைலேஜ் கொடுக்கணும். இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரையும் சாலிடாக கிடைக்கும். ஸோ சீட் கவர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வந்து டேமேஜ் ஆகிருக்கும்.
நீட்டாக இருக்குது.
மற்றபடி வண்டி பக்காவாக இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கண்ணா, ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பட்டன் இருக்கும்.
வீடியோ
எடுத்த எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாது. அஞ்சு வருஷம் வந்து எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபரில் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம் எல்லாருக்கும்
ஃபுல்லாகவே நம்மளே பண்ணி கொடுத்துடலாம்.
தாராளமாக. இந்த இந்த ஆப்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட் பண்ணி நேம் ட்ரான்ஸ்ஃபருங்க, ப்ளஸ் வந்து ஒரு ஒன் இயர்க்கு இன்சூரன்ஸ், இது எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த மேஜர் எந்த ஒர்க்கும் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். வண்டி பளபளன்னு பாருங்கள், புது வண்டி கண்டிஷன் இருக்கும். பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்கண்ணா.
சூப்பர். ரெட் கலரில் ஸ்விஃப்ட் வீடியோ பக்காவாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பத்து செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. பேப்பர் அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள், மூணு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கும். ஸோ இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு தாராளமாக பண்ணிக்கலாம்.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்கண்ணா?
நான் திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன் நான் இந்த வண்டிக்கு.
சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்னா டைட்டானியம் ஆப்ஷனல் வேரியன்ட்டு. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்கண்ணா. ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள், ஆட்டோமேட்டிக் வண்டிங்கண்ணா. So power window, power steering, A C வந்துருங்கண்ணா. Six air bag வந்துருங்கண்ணா வண்டியில் இன்பில்ட்டாக. ஸோ டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியோடு வந்துருங்கண்ணா.
நீட்டாக இருக்குது.
ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக் வேணுன்றவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஃபுல் ஆப்ஷனில், அதுவும் ஒயிட் கலரில் வண்டி ரொம்ப தெளிவான வண்டினா டாப் எண்ட் மாடல் வண்டிங்கண்ணா.
டைட்டானியம் நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கள்.
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டைட்டானியம் ஆப்ஷனல் வேரியன்ட் நான் சிக்ஸ் ஏர் பேக் வர டைப்பு. வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம்னா இதுவும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. லோன் பண்ணிக்கலாங்களா?
நான் இந்த வண்டிக்கு தாராளமாக லோன் ஆப்ஷன் போய்க்கலாங்கண்ணா. இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ரெனால்ட் குவிட்டுங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. ஸோ வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரே மைனஸ் பார்த்தீங்கன்னா ஓனர்ஷிப் மாறணும் மட்டும்தாங்க. ஸோ ஒரு எயிட் ஹண்ட்ரட் சிசியில் ஆர்எக்ஸ்டி ஆப்ஷனல் வேரியன்ட் தானே. ஏர் பேக் வந்துடும். Company inbuilt touch screen set வந்துருங்கண்ணா. Seat கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட்டாக இருக்குது. So power window, power steering, A C எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குங்கண்ணா. டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்க, ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் பன் பட்டன் இருக்கும். பிரிக்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. ஸோ வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் எதுவும் பார்க்க வேண்டாம்னா வண்டி தெளிவாக இருக்கும். பாடி லைனும் சரி, இன்டீரியரும் சரி, எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சஸ்பென்ஷன், கிளச் எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா.
குவிட்டு அழகாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லுண்ணா.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. நான் அடுத்து ஒரு பெரிய வண்டி இருக்குண்ணா.
ஆனால் திரும்பவும் ஒரு ஈகோ ஸ்போர்ட் தானே. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனுக்கு. இது டைட்டானியம்னா டீசல் வேரியன்ட்டு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கணும். இந்த வண்டியும் பாடி லைன், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. Power window, power steering, A C வந்துரும்னா, dual air bag வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துரும்ண்ணா. ஸோ சீட் கவர்லாம் நீட்டாக இருக்கும்.
கவருங்க.
பாடி லைனும் சரி, அண்டர் பார்ட்ஸு, கிளச்சு, ஏசி எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ பெட்ரோல் வேணுன்றவங்க தாராளமாக வாங்க, டீசல் வேணுன்றவங்களும் வாங்க. ரெண்டு வண்டியுமே அவைலபிளாக இருக்குது ஒரு டாப் எண்ட் மாடலில்.
பெட்ரோல் டீசல் ரெண்டுமே இருக்குங்க.
ஆ ஈகோ ஸ்போர்ட் நம்மக்கிட்ட ரெண்டு வண்டியுமே அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்க. டயர் பாயிண்ட்லாம் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
ஆனால் ஒரு டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு seventy to eighty percent button இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. ஈகோ ஸ்போர்ட்ஸ் ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் டைட்டானியம்னா டீசல் வேரியன்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் காசில் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்துன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் காசில் ஒரு ஹோண்டா அமேஸ்ங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாமே நீட்டாக இருக்குது. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ டீசல் வண்டிங்கன்னா ஸோ ஹோண்டா அமேஸில் டீசல் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா. ஸோ ஒரு மிடில் வேரியன்ட் வண்டிங்கன்னா power window, power steering, A C வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். So under parts, suspension, clutch எல்லாமே நல்லா இருக்குங்கண்ணா. ஸோ பாடி லைனும் ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம்னா ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கில் ஒரு seventy to eighty percent button இருக்குண்ணா.
நீட்டாக ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வெஹிக்கிள். இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் காசில் வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வெறும் ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. All over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் காஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வோல்க்ஸ்வாகன் போலோனா இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா. So petrol vehicle, petrol Highline வேரியண்ட்டுங்கண்ணா. So பாடியிலாம் நீட்டாக இருக்கும். ஸோ அப்படி இன்டீரியர் லைவாக பார்த்துங்கன்னா so power window, power steering, A C வந்துடும்னா டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்னா கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கண்ணா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். So under parts, clutch, A C எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம்னா ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷனோட இருக்குங்கண்ணா.
Seven triple four. சூப்பர். பாடிலாம் தெளிவாக இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் காசில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு ஒன்றரைலேருந்து ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் காசில் ஒரு லோகன்னா இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒன்று முப்பது ஓடி இருக்குங்கண்ணா. ஸோ டீசல் வெஹிக்கிள், நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா இருபத்தி நாலு வரையும் தாராளமாக மைலேஜ் கிடைக்கிற வண்டிங்கண்ணா. ஸோ அப்படியே இன்டீரியர் பார்த்துருங்கண்ணா. So power window, power steering, A C வந்துடும். ஸோ பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குண்ணா. நல்ல ஒரு லெக் ரூம்லாம் சூப்பராக இருக்கும். இன்ஜின் சரி, அண்டர் பார்ட்ஸு, சஸ்பென்ஷன், கிளர்ச்சி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம்னா இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே லைவில் தான் இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி நான் திருப்பூர் நம்பர் வண்டிங்க.
லோன் நல்லா மைலேஜ் கொடுக்கணும்.
நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. நான் லாங்க்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரையுமே மைலேஜ் கிளைம் பண்ணலாம் இந்த வண்டி.
சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டினா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் காசில் வெறும் ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட்லாம் இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் கொடுத்துடலாங்கண்ணா.
ஆ
ஆனால் இந்த வண்டிக்கு திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒன்று டு ஒன்னே லட்ச ரூபா லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ப்ரோ நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் காசில் ஒரு ரெண்டு வண்டி நான் தரமான லக்ஸுரி சடன் வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்க வீடியோவில்.
ஓகேண்ணா.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வாகன் ஜெட்டாங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ டாப் எண்ட் மாடல் வண்டி நான் ஆட்டோமேட்டிக்காக டாப் எண்ட் மாடல் வண்டி. பாடி லைன்லாம் பாருங்க ரொம்ப தெளிவாக இருக்கும். டீசல் வெஹிக்கிள்னா வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டாயிரமும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
So power window, power steering, A C வந்துரும்னா, air bag வந்துடும். அதாவது எட்டு ஏர் பேக் வந்துருங்கண்ணா.
எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்துடும்.
ஆமாங்க. ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். க்ரூஸ் கண்ட்ரோல்லேருந்து எல்லா ஆப்ஷனுமே இருக்கக்கூடிய வண்டி தான். சன்ரூஃப் மட்டும்தான் இந்த வண்டியில் இல்லை, மற்றபடி எல்லா ஆப்ஷனும் இருக்குது. வண்டியில் டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஸோ நல்ல மைலேஜும் கொடுக்கணும். ஸோ டீசலில் உங்களுக்கு பதினேழு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கணும் இந்த வண்டி லாங்க்கு. வண்டியில் எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேணாம்.
நீட்டாக இருக்குண்ணா.
ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே எடுத்து ரன் பண்ணிக்கலாம் இந்த வண்டியை.
சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஸோ இந்த லக்ஸரி செடானுக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் இன்னொரு லக்ஸரி செடான் வெஹிக்கிள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிசான் டீனாங்கண்ணா. ஸோ இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதில் ஒரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் நான் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். கீலெஸ் என்ட்ரி வந்துடும். So power window, power steering, A C வந்துரும்னா, eight air bag வந்துரும்னா, so panoramic sunroof வந்துடும். டச்ஸ்க்ரீன் செட்டு எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க ரிவர்ஸ் கேமராவோட.
சன்ரூஃப் போட வந்துருங்க.
ஆமாங்க, பனாரமிக் டபுள் சன்ரூஃப்ங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஸோ வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா.
ஸோ டபுள் சன்ரூஃப் போட பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க இருக்கு.
ஆமாங்க. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது we six இன்ஜின்னா, six cylinder engine, eight speed automatic டிரான்ஸ்மிஷனோட வந்துருங்கண்ணா வண்டி.
சூப்பர்ண்ணா.
ஸோ ஒரு சிக்ஸ் சிலிண்டர் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் நல்லா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த டீனாவை நீங்கள் ட்ரை பண்ணலாங்கண்ணா.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர், அதுவும் லோ மைலேஜ் ஓன வண்டினா நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறரை லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் இந்த வண்டி போயிட்டுருக்கு. நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். லோன் எவ்வளோ பண்ணலாங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ் தானே பண்ண முடியும். ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷனும் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ஃபியட் லீனியாங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. ஸோ வண்டி பாருங்க, இன்டீரியர் எதுவுமே எல்லாமே நீட்டாக இருக்கும். எந்த ஒரு டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. Power window, power steering, A C வந்துடும். ஸோ சீட் கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சடான் வெஹிக்கிள்ங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். வண்டி அப்படியே ஜஸ்ட் ரன் பண்ணிக்கலாம். ஸோ லீனியாவில் கிளாசிக் வேரியன்ட்னா டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் பட்டன் இருக்கும். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேணாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்கண்ணா.
நீட்டாக. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதுவும் லோ மைலேஜ் ஒன்று வண்டினா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைங்க. இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாமாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு திருப்பூர் சரௌண்டிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். ஓகே மக்களே, ஜெயம் கார்ஸுடைய பிரான்ச் ஒன்றுங்க திருப்பூரில் கோவில் பேருந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கார்ஸோட அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம பாட்டுங்க. இப்போ நம்ம இங்கே கட் பண்ணுறாங்க. அடுத்து பிரான்ச் டூவில் ஓப்பன் பண்ணுறோம். அங்கே என்ன கார்ஸுக்கு பார்த்துலாம் வாங்க.
ஓகே மக்களே, திருப்பூரில் கோவில்வழியில் பிரான்ச் ஒன்று முடிச்சிருங்க. இப்போ பிரான்ச் டூ ஊத்தங்கரையே வந்தாச்சுங்க. பின்னாடி பாருங்க, பை பைபாஸ் முன்னாடியே இருக்குது. நான் சூப்பர்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, சூப்பர்ண்ணா.
ஊத்தங்கரையில் பிரான்ச் டூங்க. போன வீடியோ போட்டிருந்தா ஏற்கனவே சொன்னீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ்.
அண்ணா நான் பக்கா ரெஸ்பான்ஸ்ண்ணா.
எப்படி இருந்துச்சுங்க?
ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ எட்டு வண்டி அப்டேட் பண்ணியிருந்தோம்.
கண்டிப்பாண்ணா.
ஒரே ஒரு வண்டி மட்டும் தான் இருக்குது. மீதி எல்லா வண்டியுமே க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அது போகையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது கலெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
ஸோ அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு வண்டி அட்வான்ஸ் ஆகி தானே நிற்குது.
ஓகேண்ணா.
நல்ல ரெஸ்பான்ஸ்னா ரொம்ப நன்றிங்கண்ணா. ஊத்தார பிரான்ச் வந்து நமக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு. ஸோ இந்த டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு அஞ்சரை லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற வண்டியை உள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ எல்லா வண்டியும் பார்த்துக்கலாம்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பற்றி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் ஊத்தாங்கரைனா, ஊத்தாங்கரையிலேருந்து நம்ம திருவண்ணாமலை பைபாஸ் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல நம்மளோட மெயின் ரோடு பேஸில் நம்மளோட ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குங்க.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்குங்க.
ஆமாங்க,
ஸோ Jayam Cars ஒன்றுக்கு கோயில் உள்ள திருப்பூரில் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Jayam Cars டூ பிரான்ச் டூக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு வந்து எங்களுக்கு எப்பவுமே வேணுங்க.
கண்டிப்பாங்க,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே தரமான கார் கொண்டு வந்துருக்காங்க. ஸோ இந்த வாரம் வந்து அப்டேட் பார்த்தலாமாண்ணா?
தாராளமாக பார்த்துடலாங்க.
வா மக்கள், டேரெக்டாக வீடியோ போயிட்டு பிரான்ச் டூ அப்டேட் பார்த்துலாம்.
அண்ணா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Jayam Cars வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் ஹுண்டாய் Eon Magna plus variant பார்க்க போகிறோம். இது வெறும் அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் இருக்காதுங்க. ஸோ ஒரு டாப் மாடல் வண்டி தானே. Power window, power steering, A C வந்துடும். ஏர் பேக் வந்துடும்னா கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸோ சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்லேயே இருக்குது.
குவாலிட்டியாக இருக்குங்க.
ஸோ வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ பாடியிலேருந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேஜராக எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுன்னா வண்டி எடுத்தால் அப்படியே ஜஸ்ட் ரன் பண்ணலாம். அந்த கண்டிஷனில் தான் வண்டி இருக்கும். ஸோ டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் பட்டன் வந்துருங்கண்ணா.
நீட்டாக ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
நான் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர்னா ஸோ மேக்னா ஆப்ஷனாக டாப் மாடல் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. ஐயானுக்கு லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு இருபதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு கிளான்ஸாங்கண்ணா. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர்னா ஜி வேரியன்ட்டு பெட்ரோல் வெஹிக்கிள்னா. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரமும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்கும். ஸோ டாப் மாடல் வண்டி தானே. கீழே சென்ட்ரி வந்துடும், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும்னா, ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் டச்ஸ்க்ரீன் செட் வந்துருங்கண்ணா. ஸோ சீட் கவர்லாம் பாருங்க, எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
பக்காவாக இருக்குது.
ஸோ டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் பட்டன் இருக்குங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாது. ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே இருக்குங்கண்ணா வண்டி.
பாடிலாம் பக்கா தெளிவாக இருக்குண்ணா.
ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ண வண்டினா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எடுத்து எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம், ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்கண்ணா.
ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம Jayam Carsல அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்ண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம Jayam Carsல ஒரு டாடா போல்டுனா எக்ஸ்டி வேரியன்ட்னா டீசல் குவாட்ராஜெட் என்ஜினுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரமும் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே கிடையாதுன்னா வண்டி ரொம்ப தெளிவாக நீட்டாக மெயின்டைன் பண்ண வண்டிங்க. So hundred parts clutch, A C, suspension எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், touch screen set extra inbuilt பண்ணியிருக்காங்க ரிவர்ஸ் கேமராவோட. So full full mat, cut mat, noodles mat எல்லாமே பண்ணியிருப்பாங்கண்ணா. ஸோ கம்பெனி கூட அந்த அலாய்ஸ்னா இது. ஸோ இது எக்ஸ்டி வேரியன்ட்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டினா.
வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். போல்டை பற்றி சொல்லவே வேண்டாம்னா டீசல் வண்டியில் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்குமே சாலிடாக மைலேஜ் கிடைக்கிற வண்டிங்கண்ணா.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லணும்.
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினாறு model single owner top end போல்டுனா வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறேன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை, இதுலேருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியேட் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
நான் இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பர்.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு டாடா டியாகோனா இது எக்ஸ்எம் வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வெஹிக்கிள். எழுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி வண்டி ஓடி இருக்குங்கண்ணா. வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி ஒரு எக்ஸ்எம் வேரியன்ட் வண்டி தானே. அப்புறம் இன்ஜி இன்டீரியர்லாம் பாருங்க பல பலன்னு இருக்கும். So power window, power steering, A C வந்துடும். டச்ஸ்கிரீன் செட்டு எக்ஸ்ட்ரா ரிவர்ஸ் கேமராவோட இன்பில்ட் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்லாம் பாருங்கண்ணா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
நீட்டாக இருக்குது.
ஸோ டியாகோ பற்றி சொல்ல வேண்டாங்க, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க.
பக்கா குவாலிட்டியாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லணும்.
நான் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் டாடா டியாகோனா பெட்ரோல் வண்டி, நல்ல தரமாக இருக்கும். வண்டியில் எடுத்தால் எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறேன்னா இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா.
சூப்பர். டியாகோ லோன் பண்ணலாங்களா?
ஆனால் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வெறும் முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு எட்டியோஸ் கிராஸ்னா இது வந்து பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் டாப் மாடல் வண்டிங்க. ஸோ செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்கண்ணா. வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் மேஜராக எதுவும் இருக்காது, வண்டி தெளிவாக இருக்கும். ஸோ பாடி லைனும் சரி, இன்டீரியர் சரி, எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். So power window, power steering, A C வந்துடும்னா ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்கண்ணா. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கும். நல்ல மெயின் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வெஹிக்கிள்னா. ஸோ நல்ல மைலேஜும் கிடைக்கணும் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும்.
பெட்ரோல் வண்டி.
ஆமாங்க, பெட்ரோலுக்கு உங்களுக்கு வந்து பதினெட்டு வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாம்ண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீயான வண்டிங்கண்ணா. ஒரு ஜஸ்ட் ஒரு ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே தான் இந்த வண்டிக்கு ஆயில் சர்வீஸே வருங்கண்ணா.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லணும்.
நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாப் எண்ட் மாடல்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸடில், இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர். இதுக்கு லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்ண்ணா.
ஆனால் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு எட்டியோஸ் லிவாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டினா. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுண்ணா. ஸோ இது ஒரு மிட் வேரியன்ட் வண்டி தாங்கண்ணா. Power window, power steering, A C வந்துடும். டியூல் ஏர் பேக் வந்துடும்னா கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்ஸ் லெதர் சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கண்ணா.
கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருக்குண்ணா. கேட்டரிங் பார்த்துக்கலாம்.
ஆமாண்ணா, கொஞ்சம் ஈவினிங் ஆகிட்டதுனால கொஞ்சம் லைட்டிங் மட்டும் கம்மியாக இருக்கும். வண்டி மற்றபடி பல பலன்னு நம்ம ஜெயம் கார்ஸில் எப்படி இருக்குமோ அந்த அந்த கண்டிஷனில் தானே இருக்கும். எந்த ஒரு மேஜர் டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே வர இருக்காதுண்ணா, தெளிவாக இருக்குங்கண்ணா.
சூப்பர். நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லணும்.
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை, இது வந்து ஒரு சின்ன டிஃபரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
நான் தாராளமாக பண்ணிக்கலாம்னா இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் பிரான்ச் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லரியானா இது ஜெட்டக்ஸை ஆப்ஷனல் வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த எண்பத்தி நாலாயிரம் ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ இன்டீரியர் அப்படியே லைவாக பார்த்துருந்தேன்.
ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல் வண்டிங்கன்னா power window, power steering, A C வந்துடும். டியூல் ஏர் பேக் வந்துடும்னா கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸோ ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ கம்பெனி அலாய்ஸ் வந்துடும்னா டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் பட்டன் இருக்கும். வண்டி தெளிவான வண்டினா வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும்.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லணும்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாப் வேரியன்ட் வண்டினா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஸோ லோன் பண்ணிக்கலாங்களா?
நான் தாராளமாக பண்ணிக்கலாம்ண்ணா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டு எழுபதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்க பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு டட்சன் கோனா. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஸோ பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் அப்படி எல்லாமே லைவாக பார்த்துருங்கண்ணா. So power window, power steering, A C வந்துருங்கண்ணா. நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிண்ணா. ஸோ பதினெட்டுலாம் தாராளமாக கிடைக்கும்.
நீட்டாக இருக்குண்ணா.
ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஹேட்ச்பேக் வண்டி வேணும்னா தாராளமாக இந்த வண்டி ட்ரை பண்ணலாம். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தாங்கண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கலாங்கண்ணா.
பாடிலாம் தெளிவாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லணும்.
அண்ணா இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே முக்கால் ரூபா வரைக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே.
நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு ஸ்கோடா ராபிட்னா எலகன்ஸ் வேரியன்ட். இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன் தான். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி டாப் மாடல் வண்டினா வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா power window, power steering, A C வந்துடும். டியூல் ஏர் பேக் வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்ண்ணா. ஸோ டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பட்டன் இருக்குது. கம்பெனி அலாய்ஸ் இருக்குது. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாதுன்னா பாடியிலையும் சரி எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஸ்கோடா ராபிட்னா சொல்ல வேண்டாம்னா பில்ட் குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சாலிடாக மைலேஜ் கிடைக்கணும் இந்த வண்டி.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லணும்.
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைனா இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஸோ லோன் பண்ணிக்கலாங்களா?
தாராளமாக பண்ணிக்கலாங்கண்ணா. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஒரு நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். ஓகே மக்களே, முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் கார்ஸுடைய பிரான்ச் ஒன் அண்ட் பிரான்ச் டூ உடைய ரெண்டு வீடியோமே ஒரே வீடியோ உங்களுக்காக பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பிரான்ச் ஒன்னோட வீடியோ முடிச்சிட்டுங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணி உங்களுக்காக டேரெக்டாக வந்து இப்போ வந்து ஈவினிங் டைம் ஆகி போச்சுங்க. அதனால கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வண்டி எல்லாமே சும்மா தெளிவாக இருக்குங்க, பக்காவாக இருக்குது, தரமான வண்டி தான் கொண்டு இருக்காங்க. பிரான்ச் ஒன் ஆட்டும் பிரான்ச் டூ ஆட்டும் உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Jayam Cars எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா தரமான வண்டி மட்டும் தான் எடுப்பாங்க. ஸோ எல்லாமே செக் பண்ணி குவாலிட்டி வச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்காங்க. தாராளமாக கிளம்புவாங்க. திருப்பூர் இருந்தாலும் சரிங்க, நம்ம கிருஷ்ணகிரியில் அமைஞ்சக்கூடிய ஊத்தங்கரை பிரான்ச்சாக இருந்தாலும் சரிங்க, தரமான வண்டி உங்களுக்காக காத்திருக்குது. நேராக கிளம்புவாங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணிங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அழகாக புக் பண்ணிட்டு போயிட்டுக்கலாம். நான் முதல்ல போட்ட வீடியோ வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவு நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரான்ச்லுமே உங்களுக்கான கார்ஸ் நம்ம வெயிட் பண்ணிட்டுருங்க. தாராளமாக கிளம்புவாங்க. ஜெயம் கார்ஸில் ரெண்டு பிரான்ச்சில் உங்களுக்கான கார்ஸ் இருக்குங்க. கிளம்புவாங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணுங்க, பிடிச்ச கார் புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.